வாழ்றது ஒரு தடவை, பொருளாதாரத்தை நல்ல முறையிலே ஈட்டுங்கள். சம்பாதிக்க வேணான்னு சரியத்து சொல்லவே இல்லை, நிறைய சம்பாதிக்க சொல்லுகிறது. இதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்த் வபுத்தகு மின் ஃபத்லில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், தொழுகை முடிந்து விட்டால் பரந்த உலகத்திலே விசாலமாக போய் தேடுங்கள் என்கிறான் அல்லாஹ். இந்த உலகம் விசாலமானது, எவ்வளவு தூரம் முயற்சி செய்கிறோமோ அவ்வளவு கிடைக்கும் என்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். தேடுங்கள், ஃபஸ்அவ், விரைந்து செல்லுங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். தபாரக் சூராவிலே சொல்லுகிற போது ஃபம்சு ஃபி மனாகிபிஹா, சந்து பொந்தெல்லாம் அலைந்து திரிந்து பொருளாதாரத்தை தேடுங்கள் என்கிறான் அல்லாஹ். இப்ப பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீசுகளில் பேசுவார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆட்சியை பற்றி வருகிற போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சியில் இருப்பார்கள், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் மாற்று வேடத்திலே வருவார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, என் ஆட்சி எப்படி இருக்குன்னு. ஜிப்ராஹீல் மாற்று வேடத்திலே மனித தோற்றத்திலே சொல்லுவார், ஆட்சியெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா உழைக்காம சாப்பிடுறாரு, அரசாங்க சொத்தை எடுத்து எடுத்து சாப்பிடுறாரு தாவூது, இது சரியில்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அழுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாற்பது நாள் அழுத அழுகையின் பலன் அல்லம்நாகு சுன்னத்தல் அபூஸ், இரும்பை உருக்கி இரும்பு ஆடைகளை செய்கிற அந்த கலையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். நிறைய உழைக்க வேண்டும், பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்கு சொல்லுவார்கள், மகனே சம்பாதிக்காம மட்டும் இருந்துடாத, சம்பாதிக்கவில்லை என்றால் உன்னுடைய அறிவு மழுங்கிவிடும், உன் கண்ணியம் குறைந்து விடும், உன்னுடைய தீனின் பவரும் இறங்கிவிடும். அதனால பொருளாதாரம் இல்லை என்றால் உன்னை உலகத்தில் ஒருவரும் மதிக்க மாட்டார்கள். எப்ப? அல்லாஹ் அக்பர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட செய்திகள். பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள், அதுதான் உன் சிந்தனையை சிறக்க வைக்கும். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். மார்க்கம் பொருளாதாரத்தை நிறைய தேடச் சொல்லுகிறது, ஆனா சில கண்டிஷன் போடுகிறது. நல்ல தேடலாம். காரூனுக்கு அல்லாஹ் சொன்னான். காரூன் யார்? பொருளாதாரத்தை குவியல் குவியலாக வைத்திருந்தவன். வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா. நாலே நாலு வார்த்தையை தான் குர்ஆன் பேசுகிறது. பொருளாதாரத்தை தேடிக்கொள், ஆனால் இறுதி ஸ்டேஷன் மறுமை ஒன்று இருக்கிறது என்பதை நினைத்துக்கொள். வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹ் அத்தாரல் ஆஹிரா. அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு, இது எல்லாமே ஓன்ட்டிருந்து வந்தது அல்ல, அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு மறுமையை கொஞ்சம் தேடிக்கொள். இப்ப மறுமை இருக்கிறது என்ற உணர்வு பிறக்க வேண்டும். எல்லாம் நான் சம்பாதிச்சதுதான், என்னுடைய திறமை தான் என்று சொல்லாதே, எல்லாம் நான் கொடுத்தது.
ரெண்டாவது வரியிலே அல்லாஹ் சொல்லுவான், லா தன்ச நசீபக மினத் துன்யா, துன்யாவுல உன்னுடைய நசீபை விட்டுறாத. அல்லாஹ் கொடுத்திருக்கிற நசீபை யாராவது எடுத்துட்டு போகட்டும், யாராவது எடுத்துட்டு போகட்டும் என்று விட்டு விடாதே. அல்லாஹ் கொடுத்த நசீபை வேகமாக தேடு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏகப்பட்ட சொத்துக்களை கொடுத்திருந்தான். இந்த வெட்டுக்கிளி ஒன்று தங்க கலரிலே பறக்கிறது, அதை போய் பிடிக்க போறாங்க தங்க வெட்டுக்கிளின்னு. யாக்கூப் உனக்கு தான் நிறைய கொடுத்திருக்கிறேனே, மீண்டும் ஏன் இதை போய் பிடிக்க செல்கிறாய்? உன் அருளை விட முடியுமா? அதுவும் உன் அருள் தானே, உன் அருளை நான் எப்படி விட்டு வைக்க முடியும்? அதனால் அதை பிடிக்க செல்லுகிறேன். அப்ப துன்யாவுல வாழ்ற காலத்துல அல்லாஹ்வின் அருளை தேட வேண்டும். மூணாவதாக அல்லாஹ் சொல்லுவான், தேடின ஒண்ணு எல்லாம் நமக்கு சொந்தம்னு நினைக்காத. அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக், அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்ததை போல பிறருக்கு உபகாரம் செய். அல்லாஹ் ஏதாவது பிரதிபலனை எதிர்பார்த்து கொடுக்கிறானா? பிரதிபலன் இல்லாமல் அல்லாஹ் உபகாரம் செய்கிறான், அதை போல நீ உபகாரம் செய். மற்றவர்களுக்கு பிரதிபலன் இல்லாமல் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ உபகாரம் செய்தால், உலகத்தில் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம், உபகாரத்திற்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதி நம்மால் அவன் ஹசானாவை திறந்தால் எடுக்கவே முடியாத வெகுமதி அல்லாஹ் கொடுத்து விடுவான். ஒரு ஏழையை ஏழையின் பசியை நீக்குகிறோம், ஒரு கஷ்டவாதியின் கஷ்டத்தை துடைக்கிறோம், ஒரு உபகாரம் செய்கிறோம் என்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புலகாங்கிதம் அடைந்து அவன் ஹசானாவின் திறவுகோலை கையில் கொடுத்து விடுகிறான். அகமது இப்னு மிஸ்கின் என்று ஹிஜ்ரி இருநூத்தி பதினொன்றிலே ஒருவர் வாழ்ந்தார். அகமது இப்னு மிஸ்கின் கடுமையான கஷ்டம். நண்பரிடத்திலே போய் சொன்னார், கடுமையான கஷ்டத்தில் இருக்கிறேன், வீட்டை வித்தரலான் இருக்கிறேன், பிள்ளைகள் எல்லாம் பசியில வாடிக்கொண்டிருக்கிறார்கள், ஒண்ணுமே முடியல, வீட்டை வித்தரலான் இருக்கிறேன். அப்ப நண்பர் அபுன் நசர் சொன்னார், அந்த வீட்டை வாங்குகிற அளவிற்கு எனக்கு வசதி இல்லை, ஆனா உங்க வீட்டில் இருக்கிற வறுமையை பசியை நீக்குவதற்கு ஒரு நாலு ரொட்டி உள்ள கறி எல்லாம் வச்சு இனிப்பெல்லாம் வச்சு கையிலே கொடுத்து அனுப்புகிறார். முதலிலே வீட்டில் இருப்பவர்களின் பசியை நீக்குங்கள். அவர் அந்த நாலு ரொட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறார். போற வழியில ஒரு அம்மா இடுப்புல பிள்ளைய வச்சிருக்கு, ரெண்டரை வயசு புள்ள. அந்த புள்ள அந்த ரொட்டியை பார்த்துருச்சு, யா அம்மி யா தினி சிச்சா, நான் பசியோடு இருக்கிறேன், அந்த ரொட்டி கிடைக்குமா? இந்த அகமது பின் மிஸ்கின் தன் வீட்டு பசியை மறந்து போனார். அந்த ஏழைக்கு நாலு ரொட்டியையும் கொடுத்தார். அவங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க. அகமது பின் மிஸ்கின் ஒரு திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார், ரப்பே, அந்த ஏழையை நான் பார்த்து கொண்டேன், இந்த ஏழையை நீ மறந்தா போவாய். ரப்பே, இந்த ஏழையை நீ மறந்தா போவாய். பேசிக்கிட்டு இருக்கிறார் அல்லாட்ட. நண்பர் அபுன் நசர் ஒருத்தரை கூட்டிட்டு வர்றார். சரி, ஏதோ வீடு வாங்கத்தான் கூட்டிட்டு வர்றாருன்னு நினைச்சு, என்ன நண்பா அபுன் நசர், என்ன விஷயம்? அபுன் நசர் சொன்னார், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க வாப்பா குராசான்ல வியாபாரம் பண்ணும் போது ஒரு லட்சம் திருகத்தை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாராம். அவர் தெரியாம இப்பதான் கொண்டு வந்திருக்கிறாரு, உங்க வாப்பா பொருள் ஒரு லட்சம் வச்சுக்கங்க என்று கையில கொடுக்கிற போது அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார் அகமது இப்னு மிஸ்கின், ரப்பே, ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்ததற்கு ஒரு லட்சமா? ஒரு ஏழையின் பசியை நீக்கியதற்கு ஒரு லட்சமா? என்னடா ரப்பே உன் நாடகம்? அன்புக்குரியவர்களே, ஒருவரின் தேவையை பூர்த்தி செய்கிற போது, உபகாரம் செய்கிற போது, அல்லாஹ் செய்ததை போல பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உபகாரம் செய்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல்வேறு வழிகளை திறந்து விடுகிறான்.